வந்து போ முக்களத்தவர் வழக்கறிஞர் பரிதாபங்கள் சேனல் மேல வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம் அது ஒட்டுமொத்த முக்குழுத்தோரை இழிவுபடுத்தக்கூடியதாகவும் நக்களும் நையாண்டி பண்ணுற மாதிரியும் மாண்பு கெடுக்கிற மாதிரியும் வந்து வீடியோ வெளியிட்டு இருக்காங்க இந்த நாட்டோட சுதந்திரத்துக்காண்டி வந்து பல பேர் வந்து போராடி சேர்த்ததில் அதிகமான உறவினர்கள் யாருன்னா நம்ம முக்களவுத்தவர் சமுதாயத்தை சார்ந்தவங்க ஆனா அப்படி இருக்கும்போது இந்த சமுதாயத்தை வந்து கல்வியறிவு இல்லாதவங்களும் ஒரு காற்று பிராண்டி வந்து சித்தரிக்கிறாங்க வேலுநாச்சியா இருக்கும் சின்ன மருத்து பெரிய மரம் திக்குவேலி அம்பலமாக இருக்கட்டும் ராஜராஜ சோழன் இருக்கும் இத்தனை மன்னர்களை கொண்ட இந்த சமுதாயம் வந்து இந்த காண்டி வந்து இன்னும் ஈர்த்திருக்கு முத்துலாமணி பல வருடங்கள் வந்து சிறையிலே தன்னோட வாழ்க்கையை கழிச்சிருக்காரு அப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தை வந்து ஒரு காட்டுமிராண்டி முராண்டியில் எனவும் இந்த ஒரு தனிப்பட்ட காதல் விவகாரத்தினாலும் குடும்ப பிரச்சனையினாலும் ஏற்படுற தனிப்பட்ட விரோதத்தை வந்து இது சமுதாயத்திற்கு இடையே விரோதம் மாதிரி சித்தரிக்கிறாங்க இது வந்து வேண்டுமொண்டே வந்து ஒரு அரசியல் லாபத்துக்காண்டி வந்து கிருஷ்ணசாமியோட பையன் வந்து இந்த காட்டு முராண்டி தனா அப்படின்னு சொல்லி இருக்க காட்டு முராண்டி என்ன திருந்தலை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு அவர் மேலேயும் வந்து நம்ம புகார் கொடுத்துருக்கோம்

கடந்த நாலாம் தேதி வந்து ஒரு வீடியோ பரிதாபங்கள் சேனல்ல வந்து வெளியிட்டிருக்காங்க அந்த சேனல்ல வந்து வந்து சொசைட்டி பாவங்கள் அப்படின்ற வந்து பர்டிகுலர் சமூகத்தை வந்து வேணும்னே வந்து தாக்குற மாதிரியும் இந்த ஒரு அவப்பேரை ஏற்படுத்துற மாதிரி வந்து வீடியோ வெளியிட்டிருக்காங்க அந்த வீடியோ வந்து ரொம்ப எங்களுக்கு வந்து ஒரு மன உளைச்சலை கொடுக்குற மாதிரியும் இதை இத வச்சு நிறைய மீம்செயல் கிரியேட் மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க அதுல என்னன்னா பர்டிகுலரா என்னன்னா அந்த கோபி சொல்லும் போது என்னன்னா அந்த கவின்னோட மர்டர் கேஸ மென்ஷன் பண்ற மாதிரி நீங்க பொடிய தூக்கி போட்டு தானே நீ வந்து வெட்டின அவன்கிட்டே ஒரு அறுவா கொடுத்து நேருக்கு நேரம் வெட்டிக்கிற வேண்டியதானே அப்படின்ற மாதிரி ஒரு வன்முறையை தூண்டக்கூடிய வகையில இத ஒரு மற்ற நபர்கள் பார்க்கும்போது அப்ப இது வந்து வீரம் இல்ல அதுவா இதுவான்னு சொல்லி அதை வச்சு ஒரு கான்வெகேஷன் கொண்டு வர வச்சு இதை ஒரு பிரச்சனையா கொண்டு வர்றதுக்காண்டி இதை முயற்சி நடக்குதுங்க அதை உடனே தடுக்கணும் தான் வந்து நாங்கள் உடனே கமிஷனர் அவர்களை பார்த்து புகார் கொடுத்தோம் இந்த சேனல்ல உள்ள அந்த வீடியோ வந்து உடனே டெலிட் பண்ணணும் அந்த பரித இந்த மாதிரி வந்து சமூக பிரச்சனையில வந்து எதையும் ஆராயாம வன்முறையை தூண்டக்கூடிய வகையில செயல்படுற அந்த பரிதாபங்கள் சேனல் வந்து நிரந்தரமா தடை பண்ணணும் அப்படின்ற கோரிக்கையோட வந்து நாங்கள் புகார் கொடுத்துருக்கோம் இது வந்து சமூகத்துக்கு இடையே இது வந்து ரெண்டு குடும்பத்துக்கு இடையில நடந்த ஒரு காதல் பிரச்சனை அவங்க வாங்க அவங்களோட குடும்பத்துல உள்ள பிரச்சனை ரெண்டு தனிப்பட்ட நபர்களோட பிரச்சனை வந்து இது ஒரு சமூக பிரச்சனை மாதிரி ரெண்டு சமூகத்துக்கு இடையே வந்து ஜாதி பிரச்சனை மாதிரி இதுக்கு முன்னாடி வரைக்கும் அவங்க யாரு என்னன்னு யாருக்குமே தெரியாது அவங்க லவ் பண்றாங்க பண்ணல அப்படின்றது அந்த ரெண்டு பேரோட தனிப்பட்ட விருப்ப விருப்பம் அந்த ரெண்டு பேரும் வந்து பொண்ணு கொடுக்கறது எடுக்கிறதுன்றது அவங்களோட விருப்பம் இது வந்து தனிப்பட்ட விஷயம் இதுல வந்து ஒரு சமூகமே அந்த மாதிரி தான் இருக்குது ஒரு ஜாதி வெறியோட இருக்குது அப்படின்ற மாதிரி சித்தரிக்கிறாங்க இதே தேவர் ஜெயந்திக்கு போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கும்போது வந்து யாரு என்னன்னே தெரியாத நபர்கள் மீது வந்து பெட்ரோல் குண்டு போட்டு அவங்க சம்பவ இடத்துல ஏழு பேர் எரிஞ்சு செத்து போனாங்க அதுக்கு வந்து இந்த சமூகத்தில் இருக்கு இப்ப சமுதாயத்தில் வந்து நியாயம் பேசுற யாருமே கருத்தோ அதுக்கு ஒரு நிவாரணமோ எதுவுமே கிடைக்கல தீர்வு கிடைக்கல இப்போ வரைக்கும் அந்த வழக்கு முடிக்கப்படல அந்த வழக்கு வந்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல நடந்தது வந்து இப்போ வரைக்கும் வழக்கு முடிக்கப்படல அதுக்கான ஒரு நீதிமன்ற தீர்வு எதுவுமே கிடைக்கல இப்போ வரைக்கும் போய்கிட்டே வழக்கு நடந்துகிட்டே இருக்க தவிர அதுக்கு ஒரு தீர்வோ அதுல பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு எந்த விதமான ஒரு பிரதிபலன எதுவுமே கிடைக்கல

இந்த சமயத்துல அதை தான் வியூஸ் நிறைய போகும் அப்படின்ற தான் வந்து இந்த மாதிரி போடுறாங்க மத்தபடி அவங்க மேல வந்து ஒரு சமூக அக்கறையோ இந்த மாதிரி அவங்க அந்த நினைப்புல எல்லாம் இந்த வீடியோ போடல தனக்கு வியூஸ் போடணும் இந்த ஒரு சமூகத்தை வந்து அசிங்கப்படுத்துற மாதிரி நக்கலும் நையாண்டி பண்ற மாதிரி இது போடுறாங்க ஏன் இது மாற்று சமூகத்துல வந்து இதுக்கு முன்னாடி பல வீடியோக்கள் வந்துருக்குது அவனை வெட்டு இவளை கட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க அதை பத்தி ஒரு வீடியோவில் போட்டிருக்க வேண்டியதானே அது போட மாட்டாங்க இது சுயலாபத்துக்காண்டி பண்ற விஷயம் வந்து இன்னைக்கு ட்ரெண்டிங்ல என்ன இருக்கோ அதை எடுத்து பண்றது பாவம் அந்த குடும்பங்கள் ரெண்டு பேருமே வந்து மனவேதனை அடைஞ்சிருப்பாங்க அதை விட்டுவிட்டு இவங்களோட சுயலாபத்துக்காண்டி பண்றாங்க இப்போ இதே வந்து இவங்க வந்து கிரவுடு ஃபண்டிங் சொல்லி சீட்டிங் பண்ணிருக்காங்க படம் எடுக்கிறோம் இந்த கோபி சுதாகர் வந்து அதை பத்தி ஏன் இது வரைக்கும் பேசல ஏன் அவங்களே பேச வேண்டியதானே நாங்கள் நாங்க வந்து ஒரு ஒரு பேட்டியில் கேட்குறாங்க ஏங்க அதை பத்தி சொல்ல வேண்டிய வேண்டியது தானே இந்த ஏன் பணத்தை ஏமாத்திருக்கீங்களே இப்போ க்ரௌட் பண்ணிங்க ஏன் படம் எடுக்கலன்னு சொன்னால் அதை வச்சு அப்படியே சுதாகர்லாம் அப்படியே முழுங்கி அப்படியே நடிக்கிறான் ஏன் சொல்ல வேண்டியது தானே சார் இது வந்து ஒரு நீங்க நிறைய மீம்ஸ் வந்து இதை விட்டு கிரியேட் ஆகுதுங்க சார் இது வந்து ஏதோ நம்ம எங்க ஜாதியை வந்து ரொம்ப மட்டப்படுத்துற மாதிரியும் இவன் நாங்க எல்லாமே ஒரு படிப்பு அறிவு இல்லாத மாதிரியும் ஒரு காட்டு முறையாண்டியர் போலும் சித்தரிக்கிறாங்க ஒரு கேலி கிண்டலுக்கு பண்றாங்க நாங்க அப்படியெல்லாம் இல்லை நாங்க வந்து எல்லாரோடையும் நட்புறோட பழகுறோம் தனிப்பட்டு வெறுப்பு வெறுப்பு வந்து சமுதாயத்தை மாற்றக்கூடாதுன்ற கணித இதை கொடுக்குறோம் நாங்கள் வந்து இதுலேயே வந்து நீ வந்து மிளகா பொடியை போட்டுவிட்டேன் நீ ஒரு அறுவா கொடுத்தோம்னா இது வந்து இது எல்லாம் இது பிரச்சனை வன்முறையாக வெடிக்கும் இது இரு சமூகத்திட்டே நீ அப்படி தானாமா அப்படின்னு சொல்லி இதை இந்த வீடியோ பார்த்து நாலு பேர்ட்டே பேசுறேன்னா அவங்களுக்கு புரிதல் இருக்காது எல்லாருக்கும் இதை போய் சொல்லிகிட்டு இருக்க முடியாது அப்போ இது ஒரு வன்முறையாக மாறக்கூடாது அப்படின்றக்காரி இந்த புகாரை கொடுத்து உடனே அந்த வீடியோ டெலிட் பண்ணணும் இவங்க தொடர்ந்து சரி அது போக பல தலைவர்களை வந்து இமிடேட் பண்ணுறது அதுவா அதுதான் பண்ணுறது இப்போ காமெடி பண்ணுறதுதான் வேற கான்செப்ட் பண்ண வேண்டியதுனா ஒருத்தவங்களையும் ஒரு ஒரு தலைவர்களையோ ஒரு ஜாதி அமைப்புகளையோ வந்து ஒரு சமுதாயத்தையே வந்து இமிடேட் ஒரு மாதிரி கிண்டல் பண்ணுற மாதிரி பண்ணுறது அதனால பரிதாபங்கள் சேனலையே முழுமையாக தடை பண்ணணும் அப்படின்றது கோரிக்கையாக வச்சுருக்கோம்